கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழ இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு இன்ச்சோட பரிமாணத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பலும் வச்சிருக்காங்க. 28 நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாலோட மூல மந்திரம் வந்து 28 அக்ஷரம் கொண்டது. அதனால 28 அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம்